அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. விருச்சிக ராசி, விருச்சிக ராசியில் யார் இருக்கலாம், அதுதான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து காட்டும். சரி, இப்போது இந்த விருச்சிக வீட்டில் யார் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோவை நல்லா கொஞ்சம் பார்ப்போம். இந்த விருச்சிகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்திர வீடு. இதனுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இந்த வீட்டில் சந்திர பகவான் வந்து நீச்சம். செவ்வாய் அஸ் யூஸ்வல் அவருடைய வீட்டிலேயே ஆட்சி பலத்தில் இருப்பார். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா புதன் இந்த வீட்டில் சமம், குரு இந்த வீட்டில் நட்பு, சுக்கிரன் இந்த வீட்டில் சமம், சனி பகவான் இந்த வீட்டில் பகை, ராகு இந்த வீட்டில் இருக்கும்போது பகைதான். சரிங்களா? ஒரு சில பேர் ராகுக்கு எதுக்கு உச்ச நீச்சம் அந்த விருச்சிகத்தை எடுத்துக்கிறாங்க அப்படியும் ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு, அதையும் நாங்கள் சேர்த்துறோம். கேது இந்த வீட்டில் இருக்கும்போது நல்ல யோகத்தை தரும். ஓகேங்களா? ராகு கேது ரிஷபம் விருச்சிகத்தில் உச்சம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருக்கு, அதையும் இங்கே நம்ம சொல்லிடலாம். கேது இந்த வீட்டில் இருக்கும்போது பலமாக இருக்கும், அவருக்கு ரொம்ப பிடிச்ச அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த விருச்சிக லக்னம், இந்த லக்னத்துக்கு யோகாதிபதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானும் சூரிய பகவானும் தான் வருவாங்க. சந்திரன் வந்து பாதகாதிபதி ஆயிடுவார். இது ஸ்திர லக்கணம்னு சொல்லிட்டேன் முன்னாடியே. அந்த லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதிங்கிறனால தான் அவர் வந்து இங்கே உட்காந்து நீச்சம் அடைகிறார். சரி, இந்த விருச்சிக லக்கணம் இதுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துடலாம். இது காலபுருஷனுக்கு 8. இறப்புக்கு பிறகு நமக்கு வரக்கூடிய உயில் சொத்தாகட்டும், எல்ஐசி ஏஜென்ட், எல்ஐசி பணம், காப்பீட்டு பணம், இதெல்லாமே இந்த விருச்சிக வீட்டை குறிக்கும். எல்ஐசி ஏஜெண்டாக இருக்கிறவங்க விருச்சிக ராசியை தொடர்பு இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் விருச்சிகத்தில் தொடர்பு இருக்கும். சரிங்களா? தொடர்புன்னா என்னென்னு நம்மளுடைய வீடியோவிலேயே சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு 3 ரோடு சந்திப்பு இருக்கும். குப்பைமேடெல்லாம் இவங்க வீட்டுக்கு அருகாமையிலையோ எதிர்த்தன்மையிலையோ அல்லது சைடுலேயோ கண்டிப்பாக இருக்கும். இந்த லக்னம் வந்து அசுத்தங்களை சுத்தம் செய்யக்கூடிய பகுதின்னு அர்த்தம். ஒரே வரியில சொல்லியாச்சு. இந்த ராசி இது வந்து பலகால் ராசி. ஏன்னா இதனுடைய உயிர் வந்து பார்த்தீங்கன்னா தேள். தேளுக்கு நிறைய கால் இருக்கும் பாருங்க. பெரிய டாரஸ் வண்டி 10 சக்கரம் 15 சக்கரம் 20 சக்கரம் வச்சு டாரஸ் ஓட்டுறாங்க பாருங்க. அவங்களாம் இந்த ராசியில பிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த ராசியோட தொடர்பு கொண்டவங்களா இருப்பாங்க. கனரக வாகனங்களை இயக்கிறவங்க இந்த விருச்சிகத்தோட தொடர்பு கொண்டவங்களா இருப்பாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறவங்களாம் இந்த அமைப்புல இருப்பாங்க. தேளு மாதிரி ஒரு வார்த்தை பேசாம இருப்பாங்க. பேசினாலும் வெடுக்குன்னு பேசுவாங்க. அமைதியா இருப்பாங்க. அவங்கள சீண்டுற வரைக்கும் அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. சீண்டிட்டிங்கன்னா அப்புறம் அவங்களுடைய வேலை அவங்களுடைய இது நமக்கு வேற மாதிரி இருக்கும். இது இந்த விருச்சிகத்தினுடைய தன்மை. சரி, இந்த விருச்சிகத்துல முதல்ல வழக்கம் போல அஸ் யூஸ்வல் செவ்வாய் ஆட்சி, அவர் இந்த வீட்டில் இருக்கிறாரு. நல்லதான்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி அப்படிங்கிற முறையில அவர் இந்த வீட்டில் இருப்பது நன்மை. சரிங்களா? ஆனா அவரே 6ஆம் இடத்தின் அதிபதியாகவும் வந்து இதே லக்னத்துல ஆட்சி பலம் பெறுவது நன்மை அல்ல. நல்லா கவனிங்க. லக்னாதிபதிங்கிற முறையில அவர் அங்க வந்து அமர்வது நன்மை. அவரே 6ஆம் அதிபதி ஆகி அவர் வந்து இங்க உட்காருவது நன்மை அல்ல. சரிங்களா? லக்னத்துக்கு நன்மை, 6ஆம் இடத்துக்கு நன்மை இல்லை வச்சுக்கோங்க. அப்ப 50க்கு 50 வச்சுக்கோங்க. சரி, சந்திரன், அதுக்கப்புறம் சூரியன் எடுத்துடலாம். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நட்பு நிலைமையில இருப்பார். அவர் இந்த லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி. சரிங்களா? நான் முன்னாடியே சொல்லிட்டேன், குருவும் சூரியனும் தான் இந்த லக்னத்துக்கு யோகாதிபதினு சொல்லிட்டேன். ஒரு யோகாதிபதி லக்னத்துல வந்து அமரும்போது 10ஆம் இடத்தினுடைய தன்மையை லக்னத்துக்கு தேடி கொண்டு வந்து கொடுத்துருவார். பக்கத்துல மற்ற கிரகங்களுடைய தொடர்புலாம் இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா அரசு வேலை உங்களுக்கு தேடி வரும். என் நண்பர் ஒருத்தர் விருச்சிக லக்னம், 10ஆம் அதிபதி சூரியன் லக்னத்திலேயே, மற்ற கிரகங்களும் அங்கே தான் இருக்கு. 82 83 அந்த டயத்தில் பிறந்தவங்க. அவருக்கு அரசாங்க வேலையெல்லாம் வீடு தேடி தான் வந்துச்சு. எதுக்குமே அவர் கஷ்டமே படலை, அலட்டிக்காமல் அவருக்கு வந்து வேலை வந்துச்சு. அப்போ 10ஆம் அதிபதி லக்னத்தில் வந்து உட்காரும்போது, விருச்சிகத்தில் வந்து உட்காரும்போது இது நன்மையை தரும், மிகப்பெரிய நன்மையை தரும். சரி, செவ்வாயை பார்த்துட்டோம், சூரியனை பார்த்துட்டோம். சந்திரன் இந்த வீட்டில் நீச்சம்.
அவர் பாதகாதிபதிங்கிற முறையில் இந்த வீட்டில் நீச்சம் அடைவது பரவாயில்ல. ஆனால் எப்போவுமே சந்திரனை மட்டும் அவர் வந்து வளர்பிறையில பஞ்சமி, அதாவது தசமி திதிக்கு மேலையும் தேய்பிறையில பஞ்சமி திதிக்குள்ளாரையும் இருக்கும்போது அவர் நன்மையை செய்வார். அது எந்த வீட்டில் அவர் இருந்தாலும் அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா அவர் தான் பகை வீடு கிடையாது, எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் அதை பற்றி கவலையே கிடையாது. சரி, அதன் பிறகு இந்த வீட்டில் அவர் நீச்சம்ங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக தாயாருக்கு நமக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அதன் பிறகு அந்த யோகத்தை தரும். தாயாருங்கிறது, நான் சந்திரங்கிறது தாயார், உணவு தாயார், தண்ணி குடிக்கக்கூடிய திரவங்கள் பூரா சந்திரன். இப்போ அந்த அமைப்பில் அவர் வந்து இந்த வீட்டில் நீச்சம் அடைகிறது, இதனால் ஒரு பாதிப்பையும் கொடுக்கும், அதன் பிறகு யோகத்தையும் கொடுக்கும்னு இருக்கும். ரெண்டு பலன் நீங்கள் சந்திரன் நீச்சம் அடையும் போது இங்கே வந்து சொல்லணும். சரிங்களா? அப்போ 3 கிரகத்தை பார்த்துட்டோம். நாலாவது கிரகம் வந்து நம்மளுடைய புதன் பகவான். புதன் இந்த வீட்டில் சமம். ஆனால் அனுபவ ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் புதன் இருந்தால் நல்லதே செய்ய மாட்டேங்குது. ஆனால் கேட்டை நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் ஆறுதலான ஒரு விதிவிலக்கு. நல்ல வார்த்தை கவனிங்க. புதன் விருச்சிக வீட்டில் இருக்கக்கூடாது. ஒருவேளை இருந்தால் அவர் கேட்டையில் இருக்கும்போது கொஞ்சம் ஆறுதல்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த லக்னத்துக்கு அவர் பாருங்க, 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியாக வருவார். ஒரு மனிதனுக்கு வரக்கூடாத தசைங்கிறது 6, 8 தான். அப்போ அவர் எட்டாம் அதிபதியான கிரகம் அந்த லக்னத்தில் உட்கார்ந்துருக்கிறது. நோய், எதிரி, கடன், வம்பு வழக்கு 6ஆம் இடமாக இருந்தாலும் 8ஆம் இடம்ங்கிறதுல விபத்து, கண்டம், சரிங்களா, பயம், ஆயுள் பயம், வாழ்க்கையை நினைச்சு பயம், சரிங்களா, கணவன் அல்லது மனைவி குடும்பத்தாருக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாத்தையும் இங்கே இருக்கிற புதன் செஞ்சு விட்டுருவார். புதன் ரொம்ப குசும்புக்கார புதன் யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் புதன் விருச்சிகத்தோட அதில் ஏதோ ஒரு வகையில தொடர்புல இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா அவர் அங்கே இருக்கும்போது செம்ம குறும்பு செய்வார். ஓகேங்களா? சரி, அந்த அமைப்புல 8ஆம் அதிபதி அவர் வந்து விருச்சிக வீட்டில் இருப்பது, லக்னத்தில் இருப்பது அந்த அளவு நன்மை அல்ல. ஆனா இதே புதன் இந்த ஜாதகர் வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருந்தா நிச்சயம் 8ஆம் இடத்தோடு சேர்ந்து 11ஆம் இடத்தையும் இயக்கி மிகப்பெரிய லாபத்தையும் கொடுக்க வைப்பாரு. ஆனா அது அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் இல்லை. எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணி அதன் பிறகுதான் ஒரு யோக பலனை தருவார். 8, 11ஆம் இட அதிபதியா வந்தாவே இப்படிதான். ஏன் ரிஷப லக்னத்து குரு அப்படித்தானே செய்யறாரு. அனுபவ ரீதியா நம்ம பார்க்குறோமா இல்லைங்களா? லேசில் மற்றவங்களுக்கெல்லாம் ஈஸியாக கிடைக்க வேண்டியதெல்லாம் இந்த 8, 11ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் வரும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு போராடி அலைச்சல் பண்ணி அங்கே போய் இங்கே போய் அதுக்கப்புறம் தான் அந்த லாபத்தை தருவார். புதன் இந்த வீட்டில் இருப்பது நன்மை அல்ல. புதனுக்கு அப்புறம் குரு பகவான். குரு பகவான் இந்த வீட்டில் இருக்கலாம். இந்த லக்னத்துக்கு அவர் வந்து 2ஆம் அதிபதி, குடும்பாதிபதி, தனம் குடும்பம் வாக்கை குறிக்கக்கூடிய குரு பகவான். 5ஆம் அதிபதி புத்திரஸ்தானம், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தினுடைய அதிபதியாக 2, 5க்கு அதிபதியான கிரகம் லக்னத்தில் வந்து திக்பலம் பெற்று இருப்பது ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு. விருச்சிக வீடு அவருக்கு பிடிச்ச வீடு, நட்பு வீடு. ஒரு அவருடைய நட்சத்திரத்திலே இருந்தால் கூடுதல் சிறப்பு. இந்த வீட்டில் குரு பகவான் இருக்கலாம், நன்மை. குரு தசையில கண்டிப்பா நன்மையே தரும். நல்லா கவனிங்க, நான் ஒவ்வொரு வீடியோலையும் தயவு செய்து சொல்றேன். சிம்மத்துல ஒரு வீடியோ போட்டேன், அதை பார்த்துட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, சிம்மத்தில் சனி இருக்கிறவங்க இவங்கெல்லாம் பெரிய வசதியானவங்க அப்படின்னு. ஐயா, நான் ஜென்ரலான ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. சிம்மத்துல குருவும் சனியும் இருந்தா அவன் வசதியாக தான் சார் இருப்பான். கும்பத்துல இருக்கிற குரு வந்து சிம்மத்துல இருக்கிற சனியை பார்த்தா வசதியாக தான் சார் இருப்பான். எத்தனை முறை நான் அதை வீடியோல சொல்றேன், கொஞ்சமாவது அதை புரிஞ்சுங்க. இல்லை வீடியோ முழுசா பாருங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்லி தானே பேசுறேன். விருச்சிகத்தில் குரு மட்டும் இருந்தாதான் அந்த பலன். நீங்க அதுக்கு நான் கொண்டு வந்து ராகுவையும் குருவையும் இணைச்சிக்கிட்டு விருச்சிகத்துல எனக்கு குரு, எனக்கு விருச்சிகத்துல குரு, எனக்கு நல்லதே நடக்கலன்னா அதுக்கு நான் என்னங்க ஐயா பண்றது? சொல்ற விஷயத்த நல்ல தெளிவா வாங்கிக்கங்க. அதுக்கு அடுத்தது குரு இருக்கலாம். குருக்கு அப்புறம் சுக்கிரன். அவர் இந்த வீட்டுல சமபலன் இருந்தாலும் தன்னுடைய ரிஷப வீட்டை பார்ப்பார். இந்த லக்னத்துக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த வகையில் இது நன்மை. 50% நன்மை எதிர்பார்க்கலாம். மனைவி வகையால, மனைவியால் யோகம், மனைவியைக்கும் நமக்கும் ஓரளவுக்காவது உங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போகும். சபையில நம்மளை எந்த இடத்துலையும் நம்ம மனைவி அல்லது கணவன் நம்மளை விட்டு தராத ஒரு தன்மையை கொடுக்கும் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன். சரிங்களா? இந்த வீட்டில் சுக்கிரன் இருக்கும்போது வாகனம் உண்டு, வீடு அமையும், அடிக்கடி வீட்டை அச்சு திருத்துற மாதிரி ஒரு இது அமைப்பு இருக்கும். இவ்வளோ விஷயம் கண்டிப்பாக இங்கே வந்து கொடுக்கும். 50% அளவுக்கு சுக்கிரன் இங்கே இருக்கும்போது நல்ல பலன்களை தரதான் செய்யுது. சுக்கிரன் முடிச்சாச்சு. அதன் பிறகு சனி பகவான். சனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவர் பகை. அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் இருந்தா ஏதோ பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு அங்கே ஒரு சின்ன ஒரு ஆறுதலான விஷயம். அனுசத்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு நன்மையை செய்வார். சரிங்களா? இந்த லக்கணத்துக்கு அவர் 3ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி. தைரியம், வீரியம், முன்னேற்றம், வெற்றி, விஜயம் சார்ந்த விஷயமும், அதன் பிறகு வீடு, மனை, வாகனம், கல்வி, தாயார் சொத்து இதை சார்ந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் தாமதிச்சு பலன் தருவார் சார். அவ்வளோதான் சார், வேற ஒன்றும் இல்லை. இங்க சனி வந்து கூட லக்னாதிபதியோட கலந்துட்டாருன்னா முடிஞ்சிச்சு கதை. இதெல்லாம் நான் ஒரு ஒரு விருச்சிகத்துல ஒரு ஒரு கிரகம் 9 கிரகங்களோட சேர்ந்தா என்ன பலன் நம்ம பேசிட்டு இருக்க முடியுமா சார்? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. ஒரு வீடியோ பேசுறோம்னா அதனுடைய தன்மை, இதுல டேட்டா பர்த் வேற போட்டுக்கிறது. நான் டேட்டா பர்த் எல்லாம் போட்டு செக் பண்ணிட்டேன் நீங்க அனுப்பின ஜாதகத்தை. அந்த ஜாதகத்துல வேறு சில பல யோகங்கள்லாம் இருந்து சனி அங்க சிம்மத்துல இருக்கக்கூடிய பகையை மறந்தே போயிட்டாரு. அப்ப அங்க சனி யோகத்தை தான் செய்வாரு. வியோவா இருந்தா என்ன, எந்த போஸ்ட்ல இருந்தா என்ன, சனி அங்கே நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கும்போது யோகத்தை செய்யதான் சார் செய்யறாரு.
நானே என்னுடைய சேனல்ல ஒரு உதாரண ஜாதகம் போட்டிருக்கேன். சிம்மத்துல சனி இருந்து அந்த சனி யோகம் கொடுத்ததை நானே நம்மளுடைய சேனலே போட்டிருக்கேன். வேணுமா போய் தேடி பாருங்க. இந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பண்ணக்கூடாது, உங்களுக்கு ஞானம் அவ்வளவுதான். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, பகை தான். அவர் தன்னுடைய மூணாம் பார்வையாக மூணாம் வீட்டை பார்ப்பார். தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் அத்தனை விஷயம் தாமதமாகும், நமக்கு பலகீனமாகும் அப்படின்னு அர்த்தம். சரி, ராகு இந்த வீட்டில் இருந்தால் பிரச்சனை தான் சார். ரெண்டு வீட்டில் ராகு இருந்தால் அது இருக்கவே கூடாதுன்னு மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று கும்பம், இன்னொன்று விருச்சிகம். இந்த வீட்டில் இருக்கிற ராகு கண்டிப்பாக நல்ல பலன்களை தராது. சரிங்களா? வேற எந்த கிரகத்தினுடைய தொடர்புல இருக்கிற பட்சத்தை தவிர வெறுமனையாக ராகு மட்டும் விருச்சிகத்தில் இருக்கும்போது நல்ல பலனை தராது. இவங்க தாத்தா எப்படி சொத்து சேர்த்திருப்பார்? ஏன்னா சொத்துக்கான காரக கிரகத்துக்கான வீடு செவ்வாய். உங்களுக்கு சொத்தெல்லாம் நீளமான சொத்து இருக்கும், நிறைய சொத்து இருக்கும். ஆனால் அந்த சொத்து சேர்த்த முறைங்கிறன்னு ஒரு விஷயம் இருக்கு. அது பொது வெளியில சொல்ல வேணாம்னு பார்க்குறேன். சரி, விருச்சிக வீட்டில் மொத்தத்தில் ராகு இருக்க வேண்டாம். கேது இருக்கலாம் இந்த இடத்துல. சரிங்களா? கேதுக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு அப்படிங்கிற அமைப்பில் கேது வந்து விருச்சிக வீட்டில் இருக்கும்போது மிகுந்த நன்மையான ஒரு பலனை நிச்சயமாக தரும். ஏன்னா செவ்வாயை போல கேது செயல்படும். பொதுவாக ராகு கேதுக்கு அதுதான். இதுல செவ்வாயை போல கேது செயல்படும்னு சொல்லி ஒரு விதி இருக்கு. அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக நல்ல பலன்களை நிச்சயமாக செய்யும். ஓகேங்களா? சரி நண்பர்களே, விருச்சிகத்தில் யார் இருக்கலாம், யார் இருந்தால் நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வழக்கம் போல் நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கான சந்தேகங்களை நீங்கள் கீழே கமெண்ட் போடுங்க. சார் நீங்கள் இந்த வீடியோ போடுங்க, எங்களுக்கு இந்த வீடியோ வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் சொந்த ஜாதகத்தை போடாதீங்க. ஏதாவது ஜென்ரலாக ஒரு கான்செப்டை சொல்லி போடுங்க. அந்த ஜென்ரல் கான்செப்டுக்கு நம்மளுடைய சேனலில் மதிப்பளித்து அதற்கான வீடியோவும் போடப்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். முடிஞ்சால் இந்த வாரத்தில் ஒரு லைவ் பண்ணலான் இருக்கேன். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. அந்த லைவ் வந்து நீங்கள் கேட்டு ஒரு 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 நபர் ஒரு ஜாதகத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு கேள்விக்கு நான் லைவில் பதில் சொல்லலாம்னு இருக்கேன். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். வழக்கம் போல் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.